ஹாய் நண்பா நண்பீஸ், டீச்சர்ஸ்க்கெலாம் ஒரு குட் நியூஸு. என்ன மேட்டர்னு கேட்டிங்கன்னா, ஒரே நாளில் கிட்டத்தட்ட நாற்பத்தேழாயிரம் வேக்கன்சியை வந்து பர்மனெண்ட்டாக மாற்றிருக்காங்க. இது விஷயமா கவர்மெண்ட் ஆர்டரும் பாஸ் ஆகிருக்கு. நம்ம பள்ளி கல்வித்துறையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தற்காலிக பணியிடங்கள்ன்ற பெயரில் நாற்பத்தேழாயிரம் போஸ்ட் வந்து காலியாக இருந்திருக்கு. இது வந்து டெம்பரவரி போஸ்ட்டாகவே வந்து நியமனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த டெம்பரவரி வேக்கன்சி எல்லாமே நிரந்தர வேக்கன்சியாக மாற்றிருக்காங்க. இது விஷயமா அரசாணையே பிறப்பிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பத்து வருஷமாக இந்த டெம்பரவரி போஸ்டிங்லாம் பார்த்தீங்கன்னா தொடர் நீடிப்பை செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ இதை வந்து நிரந்தரமாக்கியிருக்காங்க. நாற்பத்தேழாயிரம் தற்காலிக பணியிடங்களும் இப்போ நிரந்தர பணியிடங்களாக மாற்றம் செஞ்சுருக்காங்க. ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர்கள், முதுநிலை ஆசிரியர்கள், அமைச்சு பணியாளர்கள், இது மாதிரி நிறைய பணியிடங்கள்லாம் நிரந்தரமாயிருக்கு. இதன் மூலமாக ஆயிரக்கணக்கான பள்ளி ஆசிரியர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையும் நிறைவேறியிருக்கு. ஆனால் இதில் வந்து என்ன ஒரு ட்விஸ்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அஞ்சாயிரத்தி நானூற்றி பதினெட்டு பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா மூடு விழா கொண்டாடி இருக்காங்க. டோட்டலாக காலி பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு வருஷமாக பார்த்தீங்கன்னா தொடர் நீடிப்பு செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தெட்டு பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா இருந்துச்சுங்க. இந்த பணியிடங்களில் நாற்பத்தி ஏழாயிரத்தி பதிமூணு பார்த்தீங்கன்னா நிரந்தரமாக தேவைப்படும் பணியிடங்கள் தான்ட்டு ஒரு குழு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இது நடந்திருக்கு. அந்த குழுவும் பார்த்தீங்கன்னா அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த குழு அறிக்கை தாக்கல் பண்ணதை பேஸ் பண்ணி தமிழ்நாடு அரசு அதுக்கு அரசாணை பிறப்பித்துட்டாங்க. நாற்பத்தி ஏழாயிரத்தி பதிமூணு வேக்கன்சியும் இப்போ வந்து டெம்பரரி போஸ்டிங்லேருந்து பர்மனன்ட் போஸ்டிங்காக மாறி இருக்கு. இதுக்கான அரசாணை நேற்று வெளிவந்திருக்கு. இது வந்து ஒரு புறம் இருந்தாலும் அதே குழுவோடைய ஆய்வு முடிவின்படி பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி முப்பத்தஞ்சு தொழிற்கல்வி ஆசிரியர் பணியிடங்கள் உட்பட அஞ்சாயிரத்தி நானூற்றி பதினெட்டு பணியிடங்களுக்கு மூடு விழா அறிவிப்பும் வெளியிட்டிருக்காங்க. இந்த பணியிடங்களில் பணிபுரிந்து வருவோர் பார்த்தீங்கன்னா அவங்க ஓய்வு பெற்ற அப்புறமா மீண்டும் அவை நிரப்பப்படாது, அந்த வேக்கன்சி எல்லாமே ஒழிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ மேல்நிலை பள்ளிகளில் இருக்க மூணாயிரத்தி முப்பத்தஞ்சு தொழிற்கல்வி ஆசிரியர்களின் பணியிடங்கள்லாம் இனி வந்து ஃபில் பண்ண மாட்டாங்களாம். அதனால் அந்த பாடப்பிரிவுகளே பள்ளிகளிலிருந்து தூக்கப்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதுக்காக தனி சிறப்பு தகுதியோடு பல ஆண்டுகளாக காத்திருப்போருடைய வேலைவாய்ப்பும் பறி போக போகுது. இதுக்காக நிறைய டீச்சர்ஸ்லாம் வந்து காத்துட்டு இருக்காங்க. சிறப்பு டீச்சர், ஸ்பெஷல் டீச்சர்னு இருக்காங்க. அவங்களுடைய வேலை வாய்ப்பும் பறிபோக போகுது சொல்கிறாங்க. மொத்தத்தில் பள்ளி கல்வித்துறை செஞ்ச இந்த நடவடிக்கை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் வேக்கன்சியை வந்து பர்மனெண்ட்டாக மாற்றிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அது மட்டும்தான் ஊடகத்தில் வந்து பெரிய செய்தியாக வந்து வெளிவந்துட்டு இருக்கு. ஆனால் அதுக்கு பின்னாடி அஞ்சாயிரத்தி நானூற்றி பதினெட்டு வேக்கன்சி டோட்டலாக காலி பண்ண போகிறாங்க. அந்த வேக்கன்சிக்கான வேலை வாய்ப்பும் இனி இருக்காது. குறிப்பாக வந்து மூணாயிரத்தி முப்பத்தஞ்சு தொழிற்கல்வி ஆசிரியர், அதாவது வெக்கேஷனல் குரூப்பில் பண்ணிட்டுங்க தான் இருக்குது பார்த்தீங்களா, அது டோட்டலாக காலி பண்ண போகிறாங்க. ஸோ இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.